வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் வளர்க்குறத பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ஒரு நாட்டு ரகந்தாங்க. நான் நாட்டு மரத்தில் கீழே இருக்கிற பெரிய மரத்தில் ஒரு கட்டையை உடச்சி கொண்டுட்டு வந்து வச்சோம். அது நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்து ரொம்பவே உயரமாகவே போயிடுச்சுங்க. ஏற்கனவே நான் செடி முருங்கை ரெண்டு மூணு டைம் வச்சேன், அது எனக்கு சரியாக வரல. அதனால் பெரிய மரத்தில் உடச்சி கொண்டு வந்து வச்சதில் ரெண்டு குச்சி வச்சதில் ஒன்று நல்லா தழைஞ்சு வந்துடுச்சுங்க. மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் ரொம்ப ஈஸியாகவே வளருதுங்க. இதுக்கு ரொம்ப அதிகமான பராமரிப்பு தேவையில்லை. அதிகமாக நோய் தாக்குதலும் எதுவும் வர்றதில்லைங்க. இந்த கட்டை தான் நல்லா பெருசாக நல்லா கை புடியளவுக்கு பெரிய கட்டையாகவே வெட்டி கொண்டுட்டு வந்து ரெண்டு கட்டை வச்சோம். ஒன்று தழைஞ்சு வந்துருச்சு, ஒன்று காஞ்சி போனதுனால அந்த காஞ்சதை எடுத்துட்டேங்க. இது வந்து நல்லாவே இந்த இடத்துல உடச்சி இந்த இடத்துல உடச்சி எடுத்ததுனால அது காஞ்சி போகக்கூடாதுங்கிறக்காக வேண்டி இந்த சாணத்தை வச்சு விட்டுட்டோம்னா அதில் வந்து அந்த வெயில் பட்டு காயாமல் இருக்குங்க. இப்போது ரெண்டு மூணு கிளைகள் விட்டு நல்லா மரம் வந்து நல்லாவே வளர்த்தி ஆகிடுச்சுங்க. இது நான் வாரம் ஒருக்கா சூப் வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு கீரைகளை நான் உடச்சிக்கிட்டே இருக்கிறதுனால காய்கள் வந்து இன்னும் அதிகமாக காய்க்கலைங்க. இந்த சீசனுக்கு சும்மா ஒரு நாலஞ்சு காய் தான் காய்ச்சிது. இது வந்து நான் பழைய பாத்திரக்காரங்கிட்ட சொல்லி வச்சதும் போது இந்த பக்கெட் எனக்கு கிடச்சிதுங்க. நான் நூறு லிட்ரு பக்கெட்டு இந்த ம இந்த மரங்கள்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய பக்கெட்டாக வச்சிட்டோம்னா அது நல்லா வேர் பிடிச்சி மரங்களுக்கு ந நிறையா காய் கொடுக்குங்க. இதுக்கு மண் கலவை நம்ம எல்லா செடிகளுக்கும் போடுற மாதிரியே அதே மண் கலவை தானுங்க. நான் உரம் மட்டும் அடிக்கடி நம்ம காய்கறி கழிவு உரம், திர உரம், ஏதாவது உரம் மாற்றி மாற்றி நம்ம வாரம் ஒருக்கா கொடுத்துட்டே இருந்தோம்னா கீரைகள் காய் காய்க்கிறத விட கீரைகள் வந்து வாரத்தில் ஒரு நாள் பொரியல் பண்ணுறதுக்கோ இல்லை கொஞ்சமாக இருந்தால் சூப் வைக்கிறக்கோ கீரை நான் இதில் எடுத்துக்கிட்டே இருப்பேங்க. இது கீழால் இருந்ததை நான் உடச்சி விட்டங்காட்டிக்கு இந்த மாதிரி துளிர் விட்டு கொழுந்தாக வருதுங்க. உயரமாக இருக்கிறத உடைக்காமல் சும்மா எட்டி கிளைகளை மட்டும் எடுத்ததுனால அது மேலே நல்லா உயரமாக போயிடுச்சுங்க. இன்றைக்கி மேலே நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டுறலாங்க. இப்போ உடச்சி விட்டுட்டோம்னா அடுத்து திருப்பி நிறைய கிளைகள் விட்டு மரம் நல்லா அடர்த்தியாகும், நிறையா கீரைகளும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துடலாம். அப்படியே குச்சியோடவே உடச்சி எடுத்துடலாம். இதுக்கு மேலே உயரமாக போனால் எட்டி ப பறிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால நம்ம கைக்கு எட்டுற அளவுக்கு வேணுங்கிறதுனால இதை வந்து உடச்சி எடுத்துக்கலாங்க. பெரிய பெரிய கட்டையாகவே இருந்தாலும் உடச்சி எடுத்துட்டாலும் நம்ம முருங்கைக்கீரையை பொறுத்தளவுக்கு உடச்சி தான் உடச்சி எடுத்து தான் வளர்த்தணுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நிறையா கிளைகள் கிளைக்குங்க. இப்போ வந்து காய் இல்லாத சீசன் இப்போவே உடச்சி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சீசனுக்கு காய் வர்றதுக்கு சரியாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டுக்கலாம்.
முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மாடி தோட்டத்தில் எல்லார் மாடி தோட்டத்துலேயும் ஒரு ஒரு மரம் ரெண்டு மரம் முருங்கை வச்சிட்டோம்னா நமக்கு வாரத்தில் முருங்கைக்கீரை கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. இது வந்து காய்கறி கழிவு உரம். இதுதான் நான் வந்து இந்த ட்ரம்மில் எப்போவுமே நான் உரம் இங்கே தயாராகிட்டே இருக்குங்க. இது வந்து முக்கால்வாசி உரம் தயாராகிடுச்சு. அடுத்தது ஆடிப்பட்டத்துக்கு நம்ம காய்கறி கழிவு உரம் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த மா எல்லா செடிகளுக்குமே நான் அதிகமாக கொடுக்குற உரம் தி திட உரம்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவு உரம். தொழு உரம் வந்து மண் கலவை செய்யும்போது போடுறதுக்கு தான் தொழு உரம் கிடைக்கும். எல்லா நேரத்துலேயும் தொழு உரம் கிடைக்காதனால இந்த காய்கறி கழிவு உரம் தாங்க நான் செடிகளுக்கு அதிகமாக போடுவேன். இந்த கீரை உடச்ச கீரையை இன்றைக்கி குழம்பு வச்சிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.